வாங்க வணக்கம். வணக்காலை வணக்கம் மக்களே. இந்த நாள் வந்து அனைவருக்கும் இனிய நாளாக, நல்ல நாளாக, அதிர்ஷ்டகரமான நாளாக, வலிமையுள்ள நாளாக அமையட்டும் அனைவருக்கும். இந்த பூமியில் வாழும் ஒவ்வொரு உயிர்களும் வாழ்க வளமுடன். மனிதர்களுக்கு தீங்கு பண்ணாத உயிர்களும் வாழ்க வளமுடன். நாய்க்குட்டி இருக்கு பார்த்தீங்களா, என்ன அழகாக கேட்டை திறந்தோடனே குடு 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 குடுன்னு ஓடி வர்றானுங்க. புஸ்கு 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 புஸ்குன்னு இருக்கானுங்க. ஓடி வந்து நம்மளை நன்றி தெரிவிச்சுட்டு போகுது குட்டிங்க. அந்த குட்டி நம்ம போட்டது ஒரு நாள் போட்டு சாப்பிட்டதை பார்த்துட்டு நம்மளை கண்டோன்னே குதி போட்டுக்கிட்டு ஓடி வருது. ரெண்டாவது பின்னாடியே அங்கே வரைக்கும் வருது. அப்படியெல்லாம் நாய்ங்கள் அந்த நன்றியுள்ள பிராணி எவ்வளோ நன்றியோடு இருக்குது. மனுஷங்களுக்கு இருக்கா? ஒரு ஒரு நூற்றில் நான் எல்லாரையும் குறை சொல்ல மாட்டேன், நூற்றில் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நன்றினா என்ன, ஐயோ அன்னைக்கு நம்ம சூழ்நிலையப்போ அவங்க செஞ்சாங்க பண்ணுனாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க ஐம்பது பர்சன்ட். மீதி ஐம்பது பர்சன்ட் அவளை என்ன நம்ம கேட்டோமா, அவளையே தானே செஞ்சா, போகட்டுமே செஞ்சுட்டு போகட்டும் அப்படின்ட்டு அதை அப்படியே மறந்துட்டு நம்ம செய்கிற சப்போர்ட்டை வாங்கிட்டு உதவியை வாங்கிட்டு நன்றி கெட்ட ஜென்மங்களாக இருக்குது. உன் காசெல்லாம் ஒரு பெரிய காசு கிடையாது. காசை தூக்கி குப்பையில் போடு. காசை வச்சுக்கிட்டு தலைவாணி கடியில் படுத்திருந்தா கூட உனக்கு முடியலன்னா அந்த காசு போய் உனக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து தராது. ஒரு ஆள் இருந்தால் மட்டும்தான் அந்த காசு எடுத்து போய் கடையில் வாங்கிட்டு வந்து உனக்கு ச பணிவிடை செய்ய முடியும், சேவை செய்ய முடியும், வயிற்றுக்கு கொடுக்க முடியும். புரியுதா? காசு காசுன்னு பெருமை பேசிட்டு அலைஞ்சிங்கன்னா விளக்கமாக தட்டி தான் வாங்குவீங்க. இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ, நன்றி உள்ளவங்களுக்கு கிடையாது. நன்றி கெட்ட சில ஜென்மங்களுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். ஆ அவ்வளோ நன்றி கெட்டதனமாக இருக்காங்க. ம் எல்லா வேலையும் அவங்கவுங்களுக்கு மனசாட்சிக்கு தெரியும். இப்போ இதை கேட்டுட்ருக்கிறீங்க, பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு வந்து மனசாட்சி தெரியும். நம்ம இவகிட்டையெல்லாம் என்ன வேலை வாங்கினோம், இவெல்லாம் நமக்கு என்ன செஞ்சா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். எவ செய்வா இந்த காலத்தில் வந்து, எவ செய்வா முதல்ல சொல்லுங்கள், எவ செய்வா? எவ்வளோ வந்து உங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ண மாட்டான். மனசு கேட்காம எல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் பண்ணினேன். காசு பணம் பெருசு இல்லை, காசு காசுன்னு அலைஞ்சிங்கன்னா தெருக்கோடிக்கு போயிடுவேன். ஜாக்கிரதை. காசு காசுன்னு என்ன பண்ணக்கூடாது, அலையக்கூடாது. மனுஷங்கள்ட்ட அன்பாக நடந்துக்க, பணிவாக நடந்துக்க. தப்பு பண்ணாதவன் உலகத்தில் எவனுமே கிடையாது. பத்து பர்சன்ட் தான் தப்பே பண்ணாமல் இருப்பாங்க, பத்தே பர்சன்ட். மீதி தொண்ணூறு பர்சன்ட் என்ன பண்ணுறாங்க, தப்பு பண்ணுறவங்க தான் இருக்காங்க. பெரிய ஞானி மாதிரி நீ இனிமேல் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை, நீ இல்லைன்னு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியுதா? இப்படியெல்லாம் பண்ணுனீங்கன்னா அவஸ்தைப்படணும். தண்ணி இப்படி கொண்டாந்து பெட்டில் கொண்டாந்து இப்படி வைப்பாங்க. சொல்லுவாங்க பழமொழி பட்டிக்காட்டு சைடில், கட்டலுக்கு தண்ணி எட்டாமல் வெய்யி அப்படிம்பாங்க. கட்டில் இங்கே படுத்துருக்காங்கன்னா தண்ணி பக்கத்தில் வச்சா தானே நம்ம இப்படி எடுத்து குடிக்க முடியும். எட்டி வச்சுட்டா எடுக்க முடியாமல் தவுந்து கவுந்து கீழே விழுந்து சாப்பிட்டுன்னு வச்சுருப்பாங்க அப்போல்லாம், சரிங்களா? அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணுவாங்க, பண்ணியிருக்காங்க. கட்டலுக்கு தண்ணி எட்டாமல் வெய்யின்னு சொல்லுவாங்க. கட்டலில் வந்து அவங்க எட்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் பொழைச்சிக்குவாங்க, நல்லா இருப்பாங்கல்ல, சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு தெம்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களை எப்படியாவது முடிச்சு கட்டுறதுக்கு வேறு வழி தெரியாமல் எட்டாமல் வச்சது அவங்க தவுந்து கவுந்து எடுத்து குடிக்கணுமேன்ட்டு அப்படின்னு அப்படியே விழுந்துருவாங்க கீழே. விழுந்து மண்டையில் அடிபடி, காலில் கையில் அடிபடி, போனால் உடனே போய்க்கலாம். இல்லைன்னா அவதி. அந்த கட்டிலுக்கு தண்ணி எட்டாமல் வச்சாங்க பார்த்தீங்களா, அவங்க அவதிப்படணும். அவங்களுக்கு டாய்லெட் யூரின் எல்லாம் என்ன பண்ணணும், எடுக்கணும், க்ளீன் பண்ணணும். அது போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட கொடுக்க மாட்டாங்க, சாப்பிட கொடுக்க மாட்டாங்க வயிற்றுக்கு. இவ சாப்பிட்டா யூரின் போயிடுவா, இப்போ டீ காஃபி கொடுத்தோம்னா யூரின் போயிடுவா, சாப்பாடு போட்டால் டாய்லெட் போயிடுவான்னு சொல்லிட்டு கொடுக்கவே மாட்டாங்க. கொடுக்காமையே வச்சே கொண்டுருவாங்க. அப்படி நான் பார்த்துருக்கேன், இருக்காங்க வயதானவங்களையெல்லாம் இந்த மாதிரி சித்திரவதைக்கு ஆளாக்குறாங்க. தயவு செய்து உங்களால் முடிந்த உதவிகளை நடமாடிட்டு பேசிகிட்டு இருக்காங்க பார்த்தியா, உயிரோடு இருக்காங்க பார்த்தியா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. செத்ததுக்கு பின்னாடி படையல் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இலை நிறைய பலகாரம் வச்சு நீ வா நீ வா நீ வான்னு கூப்பிட்டு சாப்பிட வைக்காதீங்க. அதில் புண்ணியம் இல்லை. அவங்க ஆன்மா சாந்தி அடையணும், சரியா? நான் எங்கேருந்து எங்கே வந்திருக்கேன் பாருங்கள். நன்றி கெட்டவங்கலேருந்து பேசி இடையில எத்தனை வேலை பாஸ் கொடுத்துட்டு ஓடிட்டேன் போங்க. பால் வந்தது, தேங்காய் உரித்தோம், பாத்திரம் விளக்குனேன், எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். அதே போல் நன்றி கெட்டவங்களாக இல்லாமல் நன்றியோடு இருந்து எல்லாருக்கும் துணை நின்று சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அதாவது நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அன்னைக்கே மறந்துட்டு விட்டுட்டு போயிருங்க. ஏன்னா ஆள் பட எல்லா ஹெல்ப்பையும் வாங்கிக்கிட்டு எல்லாம் என்னென்ன முடியுமோ இவகிட்ட வாங்கிக்கலான்னு வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு உன்னை எனக்கு பிடிக்கல, நீ எனக்கு பிடிக்கல, நீ எனக்கு இல்லை, அவன் தான் இருக்கிறான் இவன் தான் இருக்கிறான், நீ போயிட்டே இரு அப்படின்னு டாட்டா காட்டி அனுப்புகிறாங்க. நல்லா இரு, வாழ்க வளமுடன். என்னையெல்லாம் என்னை வெறுத்தவங்க, எங்கள் குடும்பத்தையே வெறுத்தவங்க யாராக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, விரோதியாக இருந்தாலும் சரி, உலகத்தில் யாராக இருந்தாலும் சரி, நாயோட என் மேலே கோபமாக இருந்தாலும் சரி, வாழ்க வளமுடன். அவ்வளோதான் எனக்கு கருத்து. நல்லா இருங்கன்னு தான் சொல்லுவேன். யாரையும் நான் வந்து வீணாக போட்டுன்னு சொல்ல மாட்டேன். அதனால் நன்றியோடு இருங்க. நான் செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டுறதோ பண்ணுறதோ அந்த மாதிரி சமாச்சாரத்துக்கு போகல. அந்த எண்ணங்கள் வந்து நம்ம மனசில் குத்திக்கிட்டே இருக்கணும். சே, நமக்கு இவங்க பண்ணாங்க, செஞ்சவங்களே செய்ய மாட்டாங்க, யாரோ எங்கேயோ ஒரு கோடியில் யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அதுதான் ரீசன். அதனால் நன்றியோடு இருங்க, பாசமாக இருங்க, அன்பாக இருங்க, உண்மையாக இருங்க. வாழ்க வளமுடன்.